ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். ஆறே கால் ஆகுது. நாலு மணிலேருந்து நாங்கள் வந்து கொலுக்கு வந்து ஸ்டெப்ஸ் வந்து கட்டிட்டு இருக்கோம், படி கட்டிட்டு இருக்கோம். அழகாக வந்து ஸ்டெப்ஸ்லாம் கட்டி வச்சாச்சு. என்ன ஆகுது பாருங்க, ஆறே கால் ஆகுது இப்போ. இங்கே பாருங்க, அஞ்சு படிக்கட்டு தான் வச்சோம். கட்டிட்டு அழகாக வந்து துணியெல்லாம் போட்டு வச்சாச்சு. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. மீ ஹாய் சொல்ல எல்லாருக்கும். ஹாய். ஓகே, யாரும் அழகாக வந்துட்டாரு. யாருன்னு தெரியுதா? நம்ம சூரிய பகவானை தான் சொல்றேன். காலையில இந்த பாத்திரம் விளக்குறது வந்து ரொம்ப கஷ்டங்க. எவ்வளவு பாத்திரம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது சாமி பாத்திரத்தையும் விளக்கணும்.
அதை எடுத்துட்டு
இதுதான் இன்னைக்கு என்னுடைய வேலை. மணி ஆறே முக்கா தாங்க ஆகுது. காலையில யானை விளக்கி கழுவியாச்சு. இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம சாமி பாத்திரத்தை விளக்கி கழுவணும். அதெல்லாம் கிளீன் பண்ணி பொட்டு குங்குமம்லாம் வச்சு முடிச்சிட்டோன்னா வனிதாவும் ரெடியாகி வந்துட்டா. நாங்க கொல்லுல வந்து ஸ்டெப்ஸ்ல வந்து பொம்மையை வந்து அடுக்கிற வேலை தான். இதான் வந்து வேலை இப்போ. அதுங்காட்டி கவான் கவான் வயிறு பசிக்குது. மம்மி வந்து டீ போட்டுட்டு இருக்காங்க. அதை குடிச்சிட்டு தான் மறு வேலை பார்க்கணும். ஓகே, முன்னாடி ஒரு சின்ன பிரேக். இங்க பாருங்க, டீ பிஸ்கெட். இது இல்லைன்னா நாளே ஓடின மாதிரியே தெரியல. என்னதான் நைட்டு நம்ம சாப்பிட்டாலும் காலைல எழுந்தோடனே கவான் கவான் பசிக்குது. ஹாய் ஹாய் சொல் மம்மி. ஏன் நீ அமைதியா இருக்க?
ஹாய். டயர்டு, நாலு மணிக்கு எழுந்த டயர்டு.
ஆமா, நாலு மணிக்கு எழுஞ்ச டயர்டு.
நான் தாங்க நிறைய வேலை செஞ்சேன்.
மம்மி ஒத்துக்கிறேன் மம்மி, நீ தான் பின்ன நாங்களா செஞ்சோம். நான் வெறும் ஜாமான் மட்டும்தான் விலைக்கு போட்டேன். மம்மி ரொம்ப வேலை, காலையில இருந்து எழுஞ்சி பயங்கர வேலை செஞ்சாங்க. என்ன வேலை செஞ்ச?
என்ன வேலை நினைப்பீங்க பார்த்தீங்க? நான் கேட்காட்டி அவளே கேட்ட பாரு.
அம்மா என்ன வேலை செஞ்ச?
கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு பழைய வச்சு எவ்வளோ வேலை செஞ்சாங்க.
இன்னொன்னு ஐயா
ஏற்றுக்கவே மாட்டாள்வ, ஏற்றுக்கவே மாட்டாள். அவளை செய்கிற வேலை மட்டும்தான் பெரிய வேலை சொல்லுவாங்க. நான் செய்யறதெல்லாம் தெரியவே தெரியாது. நானும் சரின்னு விட்டுடுவாங்க.
நல்லா பேச கத்துக்கிட்டேன் நீ இப்போலாம்.
அம்மா கூட போய் போட்டி போட முடியுமா? காலையில எழுஞ்சு இல்ல ஸ்டெப்ஸ் வந்து ஸ்டாண்டெல்லாம் வாங்கல, கல் வச்சுதான் நம்ம அடுக்கி வச்சிருக்கோம். அதுக்கெல்லாம் அம்மா தான் ஹெல்ப் பண்ணாங்க.
ஒரு சின்ன பாப்பா குளிக்கிறாங்க, அவங்க வந்து வந்தேன் என்ன சொல்லுவாங்க, எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம ஒத்துக்குன்னு போகணும். இல்லைன்னு வச்சுங்க காட்டு கற்று கத்துவாங்க. இன்னைக்கு பூரா ஒரு வேலை எடுத்து செய்ய மாட்டாங்க.
ஆமா, வனிதா அப்படிதான்.
அந்த பொண்ணு மட்டும் அப்படித்தான் கோவக்கார பொண்ணு.
ஏமா
அவங்க விளக்குனாங்க பெரிய பாப்பா ரெண்டு குத்து விளக்கையும் விட்டுட்டாங்கன்னா எத்தாந்து கொடுக்கல. அப்புறம் பெரிய பெரிய எத்தாந்து கொடுத்தா கத்துவாங்க. அதனால தான் நானே விளக்குறேன். அவங்க செய்யும் போதே எத்தாந்து கொடுத்தா தான் செய்வாங்க.
சாமி பாத்திரத்தை விளக்கி கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் நானும் அம்மாவும் சேர்ந்து வச்சிட்ருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அம்மனுக்கு ஜோடிக்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து கலச சொம்பு. நம்ம பூசை இல்லை நாம எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம போட்டுக்கணும். நாங்கள் நாமன்றதாலே இதில் நாமம் போட்டு வச்சுக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலசத்துக்குள்ளார போட வேண்டிய பொருட்கள் பச்சரிசி பச்சரிசி எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, கருகமணி, மூணு ஏலக்காய், ஒரு ரூபாய் காயின்ஸ் ஒன்று, எலுமிச்சைப்பழம் ஒன்று, பச்சை கற்பூரம், மாசிக்காய், ஜாதிக்காய், வெள்ளி மோதிரம். வெள்ளி இல்லை தங்கம் எதுவாக இருந்தாலும் ஓகே, அது ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கலச சொம்புல வந்து நூல் சுத்த தெரியாது எங்களுக்கு. அதனால பேசிக்காக வந்து இது மாதிரி மூணு சுற்று சுற்றுறதுக்காக வந்து நூல் வந்து மஞ்சள், வெள்ளை நூலில் வந்து மஞ்சள் தடவி வச்சுருக்கேன் நான். ஸோ வாங்க நம்ம இப்போ எப்படி வந்து அம்மன் அலங்கரிக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த நூலை சுற்றிக்கலாம். மணப்பலகை மேலே வந்து வாழை இலை வச்சுக்கிட்டு மேலே பச்சரிசி பரப்பி விட்டு அதுக்கு மேலே கலசத்தை வைக்கணும். இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையுமே இதில் போட்டுக்கலாம். வெத்தலை பாக்கு, கருகமணி, ஒரு ரூபாய் காயின்ஸு, வெள்ளி மோதிரம், ஜாதிக்காய், மாசிக்காய், மூணு ஏலக்காய், லெமன்.
சாமி முகத்துக்கு தேங்காயை வந்து மஞ்சள் பூசி குங்குமம் பூசி வச்சிருக்கோம். சேம் அதே மாதிரி தான் நீங்கள் பட்டை போடுறதுனா பட்டை போடணும். நாங்கள் நாமன்றதால நாமம் போட்டிருக்கோம். சாமிக்கு புது ட்ரெஸ்ஸு வாங்க கட்டலாம். இப்போ
என்ன பண்றீங்க?
குண்டு கோக்குறம்மா.
அம்மனுக்கு தாலியா?
ஆ அம்மனுக்கு.
அம்மனுக்கு தாலி கட்டுறாங்க.
ஃபர்ஸ்ட் ஜடைக்கு பேண்டு போடணும். பேண்டு போட மறந்துட்டேன் நான். ஆ இப்போ கரெக்டாக இருக்கு. வச்சிடலாமா? டடக் டடக் டடக்.
தங்கம் சூப்பர் சூப்பர். ஓ, செல்லத்துக்கு திருஷ்டி வைக்கிறீங்களோ? அம்மனை ஜோடிச்சு அழகு பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்களேன். அம்மனை வந்து அலங்கரிச்சாச்சு. இப்போ அம்மனை வந்து மேடையில் உட்கார வைக்கணும் இல்லையா, அதுக்கு தான் அம்மா பச்சரிசியில் கோலம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ வச்சுக்கோ, அந்த அளவுக்கு போடு. அங்கே பழம் தட்டுலாம் வைக்கணும். ஏண்டா?
ஓகேவா?
ஆ ஓகே.
ம் சரி, முன்னாடி வை, சாமி வை.
டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் வந்து கொலு பொம்மை எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிடலாம் நம்ம.
போன வருஷம் மூட்டை கட்டி வச்சது கொலு பொம்மையை, அதோட இப்போதான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோமே.
அதோட இப்பதான் ஓப்பன் பண்றோம்.
ஓப்பன் பண்ணுங்க சீக்கிரம் சீக்கிரம், எல்லாரும் சேர்ந்து வேலை பாருங்க.
இருமா. ஓகே, பாத்தீங்களா எவ்வளவு சேஃப்டியா வந்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா?
இங்க பாருங்க, அழகா டேமேஜ் ஆகாத அழகா வந்து வைக்கோல்லாம் போட்டு பேப்பர்லாம் சுத்தி வனிதா தான்ப்பா எல்லாத்தையுமே வந்து பண்ணான்.
வா, என் செல்ல குட்டி, என் பட்டு குட்டி, அம்பு குட்டி விநாயகர்.
விநாயகர் சூப்பர்
ம், நம்ம கொலு வச்சிடலாமா?
சூப்பர்
ம், கொலு ஸ்டார்ட் பண்ணியாச்சு நல்லபடியா.
செல்லக்குட்டி.
வாங்க இனிமேட்டு கொலு பொம்மைலாம் அடுக்கிட்டு நம்ம மொத்தமா பார்க்கலாம். ஓகேங்களா?
ஆ.
புது வரவு.
உங்க ரெண்டு பேரும் புதுசு.
துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி. மொதல் மூணு நாளைக்கு துர்கையை வச்சு கும்பிடுவோம். அடுத்த மூணு நாளைக்கு வந்து லக்ஷ்மியை வச்சு கும்பிடுவோம். அடுத்த மூணு நாளைக்கு வந்து சரஸ்வதி வச்சு கும்பிட்டு சரஸ்வதி பூஜை கொண்டாடுவோம் நம்ம. ஸோ அந்த முப்பெரும் தேவிகள்
முப்பது தேவிகள். அப்பாடா, கல்யாண செட் வந்துச்சா?
ஃபுல்லா கல்யாண செட் ரெடி.
என்னடி இது ஒரே பேப்பரா இருக்கு?
இது ஃபுல்லும் இந்த சாமியை மூடி வச்சிருந்த பேப்பர் தான்.
ம்
இவங்க எல்லாரையும் பாதுகாத்த பொக்கிஷம் இவங்க எல்லாருமே.
டப்பாவையே மறந்துட்டோங்க நாங்க. இங்க பாருங்க
அப்படி வாங்கலான்னு இருந்தேன்னா
எவ்வளவு அழகா பேக் பண்ணி வச்சிருக்க வந்தா சின்ன சின்ன பொருளை கூட.
உடஞ்சிடக்கூடாது.
செமடியே.
பொருளை பாதுகாக்கணும்னா வனிதா இப்ப.
போதும் போதும்.
வாங்க கல்யாணத்துக்கு போலாம். ஐயரை ஓரங்கட்டுங்க ஃபர்ஸ்ட். வாங்க பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் வாங்க. வாங்க, இதான் நாத்தனா செட்டு. ஓகேவா? நீங்களாம் கொஞ்சம் தள்ளி உட்காந்து வாசிங்கம்மா. ஃப்ரீயா இருக்கு இடம். இந்த இடம் ஃபுல்லா உங்களுக்கு தான். நீங்க சியான் ஜிப்பான் தனியா நின்று வாசிங்க, அவ்வளோதான். நீங்க ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துக்கணும். பொண்ணு மாப்பிள்ளையோட அப்பா அம்மா இந்த சைடு தான் நிற்பாங்க. அப்பதான் மாப்பிள்ளை கிட்ட நல்லா குசு குசுன்னு பேச முடியும். அடுத்தது இந்த சைட்ல பொண்ணோட அப்பா அம்மா. அப்படி சூப்பரா நாத்தனார்.
ம்
இவங்க மாப்பிள்ளையோட அப்பா அம்மா. எங்க அந்த சின்ன பசங்க ரெண்டு பேரு? எங்க மணமகன் தோழன்.
அது செப்பரேட்டா நகர்த்தி வைக்கலாம்லடி.
நீங்க கொஞ்சம் தள்ளியே வந்து நில்லுங்கப்பா, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது பேசிக்கலாம்.
அம்மா எல்லாம்
இது தோரணம் கட்டுறதுக்கு வச்சுக்கிறேன்டா.
தோரணம் கட்டத்துக்கா?
இவங்க மூணு பேரும் என்ன பண்றாங்க? ஹலோ, ஏங்க கல்யாணம் உங்களுக்கு மாதிரி நல்லா சாம்பவானா உட்காந்துருக்கீங்க. நீங்க ஐயரு இப்படிதான் சைட்ல உக்காரணும். நீங்கெல்லாம் வாசிக்கிறவங்கள ஒரு ஓரமா போய் வாசிங்க.
ஆனா அவங்க இல்லாம கல்யாணம் நடக்காது தெரியும்ல. இல்ல அப்படிலாம் இல்ல, சொல்றேன் ஒரு பேச்சுக்கு.
இப்பெல்லாம் ரிஜிஸ்டர் மேரேஜ் நடக்குது. இதெல்லாம் வருங்கால மக்கள் வந்து பொம்மையில தான் பார்க்க முடியும் போல. அவங்கவுங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு போறாங்க.
Oh no! B B B B டும் டும். இங்க பாருங்க,
ப்ராப்பரா இருக்கு செட்டு எல்லாமே.
நாத்தனார் செட்டு இருக்கு. சீயா சிப்பான்னு சொல்லுவாங்களா, அந்த செட்டு இருக்கு.
என்னடி சியா சிப்பா?
அது பேர் எனக்கு தெரியாது, அதான் சீயா சிப்பா இருக்கு. இங்க பாருங்க,
அப்பா மாப்பிள்ளையோட அப்பாவா?
இல்ல ஈஸியா கண்டுபிடிக்கலாங்க.
மா
மாப்பிள்ளை மாப்பிள்ளை அப்பா யாரு, பொண்ணு அப்பா யாருன்னு ஏன்னு கேளுங்களேன்.
ம் கிராண்டா.
யாரு ரொம்ப வந்து டல்லா டிம்மா இருக்காங்களோ அவங்க தான் பொண்ணோட அப்பா அம்மா. ஏன்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாட்டாண்டியா
என்னது?
எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாட்டாண்டியா தான் நிற்பாங்க பொண்ணோட அப்பா அம்மா. அவங்க தான் பொண்ணோட அப்பா அம்மா. பாருங்க, இதான் பாக்கிறதுக்கு.
ஏ மாத்தி கீத்தி மா மா பொண்டாட்டிய மாத்தி வச்சிட்டு போடுறடி. ஏ பச்சை கலர் அம்மா தாண்டி கரெக்டா இருக்காங்க.
நீ உனக்கு தான். ஆ, இவங்க துண்டு பச்சை கலருக்கு இந்த பச்சை கலர் கரெக்டா இருக்குல்ல, மேட்சிங்கா இருந்துட்டு போட்டோம்.
இல்ல ஒரு நிமிஷம் இரு. அந்த அம்மா காட்டு யார் கிராண்டா இருக்காங்க? ரெண்டு அம்மாவுமே கிராண்டா இல்லையா?
ஆ
அம்மா இந்த அம்மாவை மேட்சிங் பண்ணிடுங்க, நம்மளுக்கு தேவையில்ல. இது எப்படி மேட்சிங் பண்ணிடு, இதான் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, ஏன்னா வந்து பொண்ணு.
அவங்க ரெண்டு பேரும் மேட்சிங்காகவே இருந்துட்டு போட்டோம். இதோ பார், இங்கே பாரு, இவங்க சட்டைக்கு மேட்சிங்காக இங்கே பின்னாடி இருக்காங்க பாரு, அதே மாதிரி இவங்க இவங்க மேட்சிங்காக இருந்துட்டு போட்டோம்.
ஓ சரி சரி.
ஓகே பா, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
இங்கே பார், இவங்க பார் கொண்டெல்லாம் போட்டிருக்காங்க பொண்ணோட அப்பா அம்மா.
திருப்பு. ம்
எல்லாத்தையும் கொடுத்துட்டு வெறும் துண்டு மட்டும் போட்டு
ஆ இவங்க பாரு சடை போட்டிருக்காங்க, இதுதான் வித்தியாசம் இதுல.
இவங்க நீட், அதை தான் நான் பார்த்தேன்.
Super super.
நீட்டாக முடி நல்லா ஜிங் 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 இருக்காங்க.
ஆ இவங்க பணக்கார வீட்டு ஆளுங்க.
இவங்க நல்லா வந்து மைனர் மாதிரி இருக்கிறாங்க. தோல்ல துண்டு போட்டு நிக்கிறாரு, வேற வழி இல்லாம என்ன பண்றது. இங்க பாருங்க, நாத்தனா செட்டு விளக்கு பிடிச்சி நிக்கிறாங்க.
சரி சரி. ம்
அபிஷ்டு என்ன இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கேன்? எதையாவது மந்திரத்தை சொல்லுங்க, இல்லைன்னா பொண்ணை கூட்டிட்டு அம்பியா ஓடிட போறான்.
காலையில் கொலு வச்சதுக்கப்புறம் அம்மா வந்து பூஜை பண்ணாங்க. காலையில் கொலு வச்சதுக்கப்புறம் அம்மா பால் பழம் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுட்டாங்க. அதுங்காட்டியும் பெல் சவுண்ட் கேட்ட உடனே காக்கா கத்த ஆரம்பிச்சிருச்சு.
ஆ வந்துட்டாங்கடி தங்கம்.
எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொலு வந்து வச்சாச்சு. நல்லபடியாக மார்னிங் வந்து சாமி கும்பிட்டாச்சு.
காலை பூஜை முடிச்சாச்சு. ஈவினிங் மிளகு போட்ட வெள்ளை பொங்கல், வெள்ளைக்கடலை இது ரெண்டும் தான் நெய்வேத்தியமாக சாமிக்கு வந்து கும்பிட்டாங்க. ஈவினிங் ஆயிடுச்சு. அம்மா வந்து பிரசாதம் செஞ்சிட்டு இருந்தாங்க. என்னை பூ கட்ட சொல்லிட்டாங்க. ஈவினிங் நம்மளுடைய கொலுவை பார்க்குறதுக்கு இப்படி தான் அழகாக இருந்துச்சு. அம்மா வந்து நெய்வேத்தியம்லாம் செஞ்சு சாமி வந்து கும்பிட்டாங்க. நம்மளுடைய டியூஷன் பசங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களையும் கூப்பிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. வந்தவங்களுக்கும் ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ, வளையல் வச்சு அம்மா கொடுத்தாங்க. அவங்களும் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. அப்படியே நானும் பாப்பாவும் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். அம்மா குங்குமம் வச்சு விட்டு வளையல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. நவராத்திரி கொலு முதல் நாள் இப்படி தான் போச்சு எங்களுக்கு. ரொம்ப மனநிறைவாக சந்தோஷமாக இருந்துச்சு. வளையலும் போட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.